நந்திவரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முன்னூற்றி மூணு மாணவர்களுக்கு இலவச சைக்கிள்கள் திமுக எம்எல்ஏ வரலட்சுமி மதுசூதன் வழங்கினார். நந்திவரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள முன்னூற்றி மூன்று மாணவர்களுக்கு இலவச சைக்கிள்களை திமுக எம்எல்ஏ வரலட்சுமி மதுசூதன் வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் சாலை ஓரத்தில் உள்ள நந்திவரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நான்கு மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா நந்திவரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகரமன்ற தலைவர் எம் கே டி கார்த்திக் தண்டபாணி தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் வக்கீல் லோகநாதன், பள்ளி தலைமை ஆசிரியர் பிரபாகரன், துணை தலைமை ஆசிரியர் கோவிந்தராஜ், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் தேவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வார்டு கவுன்சிலர் ஜெயந்தி ஜெகன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு தொகுதி திமுக எம்எல்ஏ வரலட்சுமி மதுசூதன் கலந்து கொண்டு பதினோராம் வகுப்பு படித்து வரும் முன்னூற்றி மூன்று மாணவர்களுக்கு இலவச சைக்கிள்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். பின்னர் பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டார். இதில் வார்டு கவுன்சிலர் ஸ்ரீமதி டில்லி, முன்னாள் வார்டு கவுன்சிலர்கள் ராமமூர்த்தி, தரணி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் நாட்டு நலப்பணி திட்ட மாநில தொடர்பாளர் தயாளன் நன்றி கூறினார்.